அனைவருக்கும் குட்டேங்க. இன்றைக்கி நச்சுன்னு ஒரு தீயல் வச்சு இட்லி அவிச்சு சாப்பிட போகிறோம். இந்த தீயல் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இற சிக்கன் கறி இருக்குல்ல, சிக்கன் கறி சாப்பிட்டா எப்படி இருக்கும், அது அதையே இது அடித்து மேலே ஏறிடும்னா பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த தீயல் வந்து புகழவே முடியாது, ஒரே வார்த்தை, சூப்பர் தீயல். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா, தேங்காய், ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அஞ்சு பொடி உள்ளி. இதுக்கு பொடி உள்ளி தான் ஸ்பெஷல், பொடி உள்ளி மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு க ஒன்றரை கரண்டி நல்ல மிளகு, ஒரு நாலு வத்தல் போட்டுக்கிடுங்க. பெருஞ்சீரகம் ஒரு ரெண்டு கரண்டி, பெருஞ்சீரகம் கொஞ்சம் நிறைய போடணும், அப்போ நல்லாயிருக்கும். பொடி உள்ளி ஒரு குத்து எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுட்டு அதை தனியாக வச்சுக்கிடுங்க. இதுக்கு அப்புறம் லைட்டாக வறுத்து முடித்தோடனே லைட்டாக அதை ரெண்டையும் ஒதுக்கிட்டு இந்த மல்லிக்கீரையை நடுவில் தட்டி மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஆறுனவுடனே நம்ம மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். இதுக்கு மெஷர்மெண்ட் என்னன்னு சொன்னேன்ல, பெருஞ்சீரகம், நல்ல மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, அஞ்சு உள்ளி, நாலு மிளகாத்தல், இவ்வளோதாங்க. தீயல் சூப்பராக வந்துடும். அந்த அப்புறம் கடுகும் எண்ணெயும் விட்டு தாளிச்சிட்டு இந்த உள்ளியை போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வசக்கிட்டு மிக்சியில் அரைச்சி அதை தூக்கி விட்டு கொஞ்சம் நம்ம தண்ணியாக வைங்க, ரொம்ப கட்டியாக வச்சா வேண்டாம், நல்லா இருக்காது. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் அந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி அப்படியே பிரித்து அப்படி குழச்சி அடிக்கிறதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது பிள்ளைங்களுக்கு காலையில் ஸ்நாக்ஸ் ஸ்கூலுக்கு குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்படி தண்ணியாக இருக்கணும், இப்படி கோரி விட்டால் இப்படி இருக்கணுங்க. அந்த பருவத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இட்லி. நீங்களும் செய்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.